எஜமா, எஜமா,
என்ன முனியப்பா?
நீங்க நீங்க எங்கயா?
நானே. ஏ ஆச்சரியமா இருக்கா?
கண்ணால பாக்குறத நம்பவே முடியல.
நம்பினா நடக்காது எதுவும் இல்லை. அந்த நம்பிக்கையை என்னை கூட்டிட்டு வந்து உன் எதிரில் நிறுத்தி இருக்கு.
எஜமா, எஜமா,
என்னடா அதட்டி பேசாம தயவு காட்டி பேசுறேன்னு பாக்குறல்ல? அவன் வேற, நான் வேற. அப்படியே நினைச்சு பாரு.
அதுவும் சரிதான் எஜமா. ஆமா
சபரிமலைக்கு போறது உன்னால எப்படி முடியும்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கில்ல? உன்னோட சஞ்சலம் நீங்கிறதுக்காகவே நான் வந்திருக்கேன். உன்னை போல நிஜமான பக்தனை தடுக்க யாருக்கும் சக்தி இல்லை.
ஐயப்பா, உங்களை உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல எஜமா.
<laughs> என்ன புரிஞ்சுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. இது சிருஷ்டி ரகசியம். சர்வமும் தியாகம் செய்யற மனசு இருக்கிறவனுக்கு மட்டும்தான் அது சாத்தியம்.
எஜமா, எஜமா, நீங்க சாதாரண மனுஷர் இல்ல, தெய்வம், தெய்வம் எஜமா, தெய்வம்.
ஆஹா, சில சந்தர்ப்பங்கள்ல உணர்ச்சி பூர்வமா சொல்ற வார்த்தைகள் சத்தியமாயிடும்.
எஜமா, நான் வந்த உடனே கதிர இருக்கிற வேலையில முடிச்சிடுறேன்.
ஆ, அந்த சிந்தனை உனக்கு வேண்டாம். அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்.
அப்படின்னா நானு
தாமதிக்காம சுவாமிகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு உடனே புறப்படுங்கிறேன்.
ஆகட்டும் எஜமா, ஆகட்டும்.
<laughs> இந்த இந்த பணத்தை வச்சுக்க. சுவாமியோட அனுகிரகம் உனக்கு என்னைக்கும் இருக்கும்.
எஜமா, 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 ஐயப்பா, ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, என் தெய்வமே.
சின்னஜமா, முனியப்ப விஷயமா உங்க கோபம் என்ன குறையலன்னு தெரியுது.
அது எப்படிடா குறையும்? அந்த குடிசை விஷயமா தான் மாமா கையால அவனை தடியால அடிக்க வச்சேன். அது அவனுக்கு பத்தல. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், அவன் அந்த ஊரை விட்டு ஒரு மணி செய்யறேன் பார்.
அது சரி, அங்க பாருங்க சின்னஜமா.
இல்ல, அறுவடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு போறான்னு மாமா சொல்லி இருக்கும் போது அதை மீறி போறானே.
நான் சொல்லலையா பெரிய எஜமா பேச்செல்லாம் அவங்கிட்ட எடுபடாது என்ன?
இப்ப நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, என் வேலையை காட்டுறேன் பாரு. வா.
நம்பவே முடியல. முனியப்பன் உண்மையானவன், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன்.
ஐயப்பனுக்கு கட்டுப்பட்டவன்னு சொல்லுங்க. இல்லைனா உங்க வார்த்தையை காத்துல பறக்க விட்டுட்டு இப்படி போயிருப்பானா?
நாராயணா,
குடிசை போட்டதுக்கே எகிரி குதிச்சிங்க. ஆனா உங்க கட்டளையை காலால மீச்சிட்டு போயிருக்கானே, அதுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க மாமா?
நாராயணா,
நான் சொல்றது நிஜம் இல்லைன்னு நீங்க சந்தேகப்படலாம். அதுவே நிஜமா இருந்தா?
அது நிஜமா இருந்தா சரியான தண்டனை கிடைச்சே தீரும்.
ஆனா அந்த தண்டனை கேவலம் கம்பால அடிக்கிறதா இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன அவன் உயிரியை பறிக்கணுங்கிறியா?
இல்ல மாமா, இல்ல, அவனை ஊரை விட்டே விரட்டணும்.
சரி, அப்படியே செய்யறேன். ஒருவேளை நீ சொல்றது பொய்யானா நீ
ஊரை விட்டே ஓடணும், அவ்வளவுதானே.
வாயன் கூட முனியப்பா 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 முனியப்பா
நீங்க கூப்பிட்டானே வர்றதுக்கு அவன் இருந்தா தானே.
முனியப்பா.
எஜமா, அங்கெல்லாம் தண்ணி சரியா பாயல, அதான் இங்க கொத்தி விட்டு தண்ணி சரியா பாய வழி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்ல வேலை செஞ்ச.
எஜமா, இந்த தடவை விளைச்செல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. கதிர் அறுக்கிற அளவுக்கு பக்குவமா இருக்கு.
எப்பவும் கதிர் அறுத்த பிறகுதான் அடிப்போம். ஆனா கதிர் அறுக்கிறதுக்கு முன்னாடியே இப்ப அடிக்க வேண்டியிருக்கு.
நீங்க சொல்றது ஒண்ணும் புரியவே இல்ல.
அது புரிய வேண்டியவனுக்கு புரிஞ்சா போதும். நாராயணா
மாமா,
தப்பு யார் பண்ணாலும் ஆ ஊறப்படாத பசங்க.
தண்டனை அனுபவிச்சு ஆகணும் மாமா.
இன்னொருத்தர் தப்ப பாக்குறவனுக்கு தான் தப்பு தெரியறதே இல்லை.
எல்லாரும் அவங்க தப்ப உணர்ந்துட்டா உலகத்துல தப்பே நடக்காது.
சரியான வார்த்தை சொன்ன முனியப்பா. வேறே பாரு, வேறே பாரு. முனியப்பா, முனியப்பா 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 முனியப்பா.
இங்க இங்க இருக்க எஜமா. அம்மா,
யாரு? முனியப்பனா?
முனியப்பனா? நான் தான் முனியப்பன்.
பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன இது, உங்க பூஜையில நான் இல்லவே இல்லையே.
தமாஷா பேசுறியா? நீ தான் இங்கேயே இருக்கேல்ல.
ஆமா ஆமா, நான் கேட்டது ஐயப்பன் படம் இல்லையே, அதான்.
ஐயப்ப பக்தன் நீயே இருக்கிறப்போ படம் எதுக்குப்பா?
அது சரி அம்மா, நீங்க பூஜை பண்ணதோட பலன் கிடைச்சிருச்சு.
என்ன முனியப்பா?
இன்னைக்கு கதிர் எடுக்க ஆரம்பிச்சேன். அதோட முதல் கதிர் இது, வாங்கிக்கங்க.
சந்தோஷம்பா. முனியப்பா, அறுவடைக்கு சொன்னவங்க எல்லாம் அடுத்த வாரம் வர்றாங்கன்னு இன்னைக்கு நீ?
ஓ, அதான் நான் ஒருத்தனே வேலைய ஆரம்பிச்சிட்டம்மா.
தெரியும்பா, ஏதாவது பண்ணி சபரிமலை மகர ஜோதிக்கு போகணுங்கிறதுக்காக வேலைய ஆரம்பிச்சிட்டல்ல. உன்னை பத்தி நினைச்சாலே இறக்கமா இருக்கு.
எதுக்குமா?
இருக்கிறதே ரெண்டு நாள், இன்னைக்கு கதிர இருக்க ஆரம்பிச்சா அதிகம் பத்து நாளாவது ஆகுமே. நீ ஒருத்தனே கதிர இருக்கணும்னா இது ஆகிற காரியமா?
கடமையில கவனம் வச்சு வேலை செஞ்சா பலன் அவன் கை மேலேயே கிடைக்குமா?
உன் நம்பிக்கை நிறைவேறணும்னு அந்த ஐயப்ப சுவாமிய பிரார்த்திக்கிறேன்.
அதுக்கு என்ன யோசிக்கவே வேண்டாம். அந்த முனியப்பன் தான் கதிர இருப்பானோ, இந்த ஐயப்பன் தான் கதிர இருப்பானோ?
என்னது?
நான் இந்த ஐயப்பனை சொல்றேம்மா.
பூமி தந்த நெற்குவியல் பூமிக்கில்லை, ஏழை உழைத்த பயனும் ஏழைக்கில்லை. வேஷம் போட்டு பிறரை நாளும் ஏய்க்கும் உலகிது. உள்ள வச்சு நீர விட்டு என்ன பயனடா, பாவம் செய்த பலனும் கைமேல் என்றும் வருமடா. முள்ள வச்சு நீர விட்டு என்ன பயனடா, பாவம் செய்த பலனும் கைமேல் என்றும் வருமடா. பக்தியனும் வெற வெறச்சா என்றும் சுகமடா, பக்தியனும் வெற வெறச்சா என்றும் சுகமடா. வானமே பூத்தூவி வாட்டும் முனையடா, வானமே பூத்தூவி வாட்டும் முனையடா. ஞானமெனும் நாட்டு நட்டு நீர விட்டாக்க அந்த தெய்வமே அருகில் வரும் உன்னை என்றும் காக்க. ஞானமெனும் நாட்டு நட்டு நீர விட்டாக்க அந்த தெய்வமே அருகில் வரும் உன்னை என்றும் காக்க. முள்ள வச்சு நீர விட்டு என்ன பயனடா, பாவம் செய்த பலனும் கைமேல் என்றும் வருமடா.
முயற்சி செய்து வாழ்பவன் தான் பலர் போற்றும் மனிதன். செய்யும் முயற்சியாவும் கடவுள் என்று நினைப்பவன் தான் புனிதன். முயற்சி செய்து வாழ்பவன் தான் பலர் போற்றும் மனிதன். செய்யும் முயற்சியாவும் கடவுள் என்று நினைப்பவன் தான் புனிதன். அவனுக்காக அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அவனுக்காக அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நிழலாக தெய்வம் அவனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிழலாக தெய்வம் அவனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஞானம் என்னும் நாட்டு நட்டு நீர விட்டாக்க அந்த தெய்வமே அருகில் வரும் உன்னை என்றும் காக்க. முள்ள வச்சு நீர விட்டு என்ன பயனடா, பாவம் செய்த பலனும் கைமேல் என்றும் வருமடா. மோகம் வேதம் பாவம் எல்லாம் விட்டு விட்டாக்கா மாயை உலகின் தொட்டில் என்று புரியும் உனக்கு தானே. மோகம் வேதம் பாவம் எல்லாம் விட்டு விட்டாக்கா மாயை உலகின் தொட்டில் என்று புரியும் உனக்கு தானே. பூஜ்ஜியத்தில் ராஜ்யத்தை புகுத்தி வைத்த தேவா சாட்சி இதற்கு வேண்டும் என்றால் நான்கு வேதம் ஐயா. ஞானம் என்னும் நாட்டு நட்டு நீர விட்டாக்க அந்த தெய்வமே அருகில் வரும் உன்னை என்றும் காக்க. முள்ள வச்சு நீர விட்டு என்ன பயனடா, பாவம் செய்த பலனும் கைமேல் என்றும் வருமடா.
எஜமா எஜமா,
எதுக்குடா இப்படி கத்துற?
வயல்ல கதிர் அறுத்து கதிர் அடிச்சு எல்லா வேலையும் முனியப்ப ஒருத்தனை முடிச்சிட்டான்.
ஒருத்தனே எல்லா வேலையும் முடிச்சுட்டானா?
ஆமாமா.
வா போய் பார்க்கலாம்.
ஆச்சரியம், அதிசயம். லட்சுமி, பாத்தியா, ஒரு மனுஷன் ஒன்னு ரெண்டு நாள்ல செய்யற வேலையா இது?
இல்லைங்க, கண்டிப்பா இல்லைங்க.
இல்ல, இது ஒரு அற்புதமே தான்.
ஆமா
ஆமா. முனியப்பா, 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 முனியப்பா எங்க? முனியப்பா எங்க? அது அங்க போறான். முனியப்பா, முனியப்பா,
முனியப்பா, முனியப்பா,
முனியப்பா, முனியப்பா, முனியப்பா, முனியப்பா, முனியப்பா, முனியப்பா, நில்லு முனியப்பா, முனியப்பா.
முனியப்பா, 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 முனியப்பா,
சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ.
நிஜமா முனியப்பா, நீயா?
எஜமா, எஜமா, உங்க தயவுனால மகர ஜோதி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
என்ன, ஏன் தயவான ஜோதி தரிசனமா?
ஆமா எஜமா, நீங்களே வந்து பணம் கொடுத்து சபரிமலைக்கு என்ன போயிட்டு வான்னு அனுப்புனீங்களே.
என்ன, நான் வந்து பணம் கொடுத்து உன்னை மலைக்கு அனுப்புறேனா?
ஆமா எஜமா.
அப்படின்னா அப்படின்னா இந்த ரெண்டு நாளும் நம்ம ஜமீன்ல கூலி வேலை செஞ்சு கதிரடிக்கிற வேலையெல்லாம் செஞ்சு எல்லா தானியங்களையும் மூட்டை கட்டி வச்சது யாரு முனியப்பா, யாரு?
என்ன சொல்றீங்க நீங்க? ஐயப்பா, எஜமா, கதிரெல்லாம் அறுத்தாச்சா? கதிரெல்லாம் அடிச்சு முடிச்சாச்சா? எஜமா, எங்க நான் ஜோதி தரிசனத்துக்கு வர முடியாம போயிடுமோன்னு அந்த ஐயப்பனே உங்க ரூபத்துல வந்து எனக்கு பணம் கொடுத்து சபரிமலை அழைச்சு தரிசனம் கொடுத்துட்டான். ஐயப்பா, மணிகண்டா, எல்லாம் உன் மகிமை தெய்வமே, மகிமை.
ஐயப்பா, ஐயப்பா, ஏப்பா நீ ஜமீன் வேலையெல்லாம் செஞ்சிட்டு மலைக்கு போன்னு சொன்னதுக்கு ஓ ரூபத்துல வந்து ஜமீன் வேலை செஞ்சு என் வீட்டு வேலைக்காரன் ஆனவன் இந்த ஐயப்பனா?
ஐயப்பா. ஆமாங்க, இந்த பாருங்க, உங்க ரூபத்துல வந்து முனியப்பன மலைக்கு அனுப்புனவனோ ஐயப்பன் தான். நம்ம ஜமீன் வேலையெல்லாம் செஞ்சவனோ ஐயப்பனே. ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்பா,
முனியப்பா, என்ன மன்னிச்சிரு முனியப்பா, முனியப்பா,
எஜமா,
ஐயப்பா.
ஐயப்பா.
சாதிகளும் காட்டினில் இருப்பவனின் கோயில் முன் ஒன்றாகும். சுவாமியே சுவாமியே. ஆஸ்திகள் உள்ளவரும் அன்றாட காட்சிகளும் சாஸ்தா முன்னிலையில் சரிநிகர் என்றாகும். கால்களில் முள் தேய்க்க கடுவழி நடப்பவரை தோள்களில் காலமெல்லாம் சுமந்தவன் காத்திருப்பான். ஒவ்வொரு நெய் தேங்காய் உடைகின்ற வேளையிலும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் உயர்ந்திட கை கொடுப்பான். மணிகண்டன் மகிமை சொல்லி மாளாது மாளாது சொல்லி அடங்காது. மணிகண்டன் மகிமை. சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.